அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். வேதியியலின் அடிப்படை கருத்துக்கள் மற்றும் வேதி கணக்கீடுகள் இந்த பாடத்திலிருந்து வினை கட்டுப்பாட்டு காரணி, மிகுதியான வினைப்பொருட்கள் இந்த பாடப்பகுதியை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளான வார்த்தைகள் தான் இருக்கு இல்லையா? வினை கட்டுப்பாட்டு காரணி அப்படின்னா என்ன அர்த்தம்? வினையை கட்டுப்படுத்துகிற காரணி, காரணிய ஒரு பொருள். இது ஏன் எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதே மாதிரி தான் இந்த மிகுதியான வினைப்பொருட்கள். மிகுதியானன்னா என்ன அர்த்தம்? அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ அதிகமாக இருக்கிற வினைப்பொருள், இதுக்கான அர்த்தம் என்ன, எப்படி அப்படிங்கிறத நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், வேதி வினை அப்படின்னா சில பொருட்கள் வினை புரியும், அவங்களுக்கு வினைப்படு பொருட்கள்னு பேர். இவங்க வினை புரிஞ்சு சில புதிய பொருட்களை உருவாக்குவாங்க, அவங்களுக்கு வினை விளை பொருட்கள்னு பேர். இதை பற்றியெல்லாம் தியரட்டிக்கலாக தான் நம்ம படிக்கிறோம், புக்கில் படிக்கிறோம். பட் எல்லா வினையும் நம்ம செஞ்சு பார்க்குறோமா? அதனால அந்த வினைப்படு பொருட்கள் எப்படி வினை புரிஞ்சு வினை விளை பொருட்களை உருவாக்குது அப்படிங்கிறது நமக்கு அவ்வளவா தெரியாது. ஆனா அந்த வேதி வினையோட சமன்பாடை நம்ம எழுதுறோம். அப்ப நமக்கு அண்டர்ஸ்டாண்டிங் அதிகமாயிடும். யார் யாரெல்லாம் வினைப்படு பொருள், அவங்க ரெண்டு பேரும் வினை புரிஞ்சு யாரையெல்லாம் உருவாக்குறாங்க, அப்ப யாரு வினை விளை பொருள், இவங்க எந்த கண்டிஷன்ல வினை புரியுறாங்க, இது எல்லாமே நமக்கு தெரிஞ்சிரும் அந்த வினையோட சமன்பாடை எழுதிட்டா. அதை விட முக்கியமா இந்த சமன்பாடை எழுதுறப்ப நம்ம கண்டிப்பா அந்த சமன்பாட்டை பேலன்ஸ் பண்ணிடுவோம், சமன்படுத்திடுவோம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் வினை புரியுது. வினை புரிஞ்சு ஹெச் டூ ஓவை உருவாக்குது. இப்போ இது சமன்பாடு, இதை நம்ம பேலன்ஸ் பண்ண போறோம். ரெண்டு ஓ இருக்கு, இங்க ஒரு ஓ தான் இருக்கு. அதனால முன்னாடி நான் ரெண்டு போடுறேன். ஆக்சிஜன் பேலன்ஸ் ஆயிடுச்சு. ஹைட்ரஜனை பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு நாலு ஹைட்ரஜன் இங்கே வந்துடுச்சு. ஸோ அதை பேலன்ஸ் பண்றதுக்காக இங்கே ரெண்டு போட்டுடுறேன். ஸோ இதுதான் சமன்படுத்தப்பட்ட சமன்பாடு. இப்போ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்? இப்போ இங்க இருக்கிற நம்பர் இருக்குல்ல, இதெல்லாம் வேதி வினைக்கூறு குணகம்னு சொல்றோம். வேதி வினைக்கூறு விகித குணகம். இங்க யாருமே நம்பர் இல்லையா, ஒன் இருக்குன்னு அர்த்தம், இங்க டூ இருக்குன்னு அர்த்தம். அப்ப இந்த சமன்படுத்தப்பட்ட சமன்பாட்டிலிருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, இரண்டு மோல்கள் ஹைட்ரஜன் ஒரு மோல் ஆக்சிஜனுடன் வினை புரிந்து இரண்டு மோல்கள் நீரை உருவாக்குது. கரெக்டு தானே? அப்போ ஒரு சமன்படுத்தப்பட்ட சமன்பாட்டில இருந்து இந்த வினைப்படு பொருட்களுக்கும் வினை விளை பொருளுக்கும் இடையில இருக்கிற எண்ணியல் நம்பர் சம்பந்தமான தொடர்பை நம்மளால புரிஞ்சிக்க முடியுது இல்லையா?
அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் ரெண்டு ஈஸ்டு ஒன்று அப்படிங்கிற விகிதத்தில் வினை புரிவாங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ இவங்களாம் ரொம்ப டெக்னிக்கலாக சொல்லணும்னா வேதி வினை கூறுகள், கூறு கூறு வேதி வினை கூறுகள், அதோட விகிதம் இப்போ ரெண்டு ஈஸ்டு ஒன்று அப்படிங்கிற ஒரு ரேஷியோ, இதில் தான் வினை புரிகிறாங்க. அதான இந்த சமன்பாடு சொல்லுது. அந்த விகிதத்தை தான் வேதி வினைக்கூறு விகிதம்னு சொல்றோம். இது வினை படுபொருட்களுக்கும் வினை விளைபொருள்களுக்கும் இடையே உள்ள ஒரு எண்ணியல், என்னன்னா நம்பர் ரிலேஷன்ஷிப்பை கொடுக்குது. இதை நம்ம சாதாரணமா நினைச்சிடக்கூடாது. இந்த எண்ணியல் தொடர்பு அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. எப்படின்னு பார்த்தா, ஒரு குறிப்பிட்ட வினை விளைபொருளை நம்ம தயாரிக்கணும்னா எவ்வளவு வினைப்படு பொருளை எடுத்துக்கணும், அல்லது இவ்வளவு வினைப்படு பொருட்களை எடுத்துக்கிட்டா எவ்வளவு வினை விளை பொருள்களை கொடுக்கும், இதெல்லாம் இந்த எண்ணியல் தொடர்புல இருந்து பக்காவா நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்பனா என்ன அர்த்தம்? வினை புரியும் வினைப்படு பொருட்களின் அளவு, உருவாகும் வினை விளை பொருட்களின் அளவு பத்தி நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். சரி இருக்கட்டுமே, இது அவ்வளவு முக்கியமா? கண்டிப்பா முக்கியம். நம்ம இன்னைக்கு தினசரி பயன்படுத்துற நிறைய பொருட்கள் தொழிற்சாலைகள்ல ரொம்ப பெரிய அளவுல உற்பத்தி செய்யறாங்க. அது ஒரு பிஸ்கெட்டா இருக்கலாம், ஒரு டூத் பேஸ்டா இருக்கலாம், ஒரு மருந்தா இருக்கலாம், ஒரு மாத்திரையா இருக்கலாம், ஒரு சாயமா இருக்கலாம், ஒரு உரமா இருக்கலாம். தொழிற்சாலைகள்ல குறைஞ்ச நேரத்துல நிறைய பொருளை உற்பத்தி செய்யணும்னு தான் நினைப்பாங்க இல்லையா? அப்போ இந்த வேதி வினைக்கூறு விகிதம் தெரிஞ்சா நிறைய வினை விளைபொருள்கள் உருவாகிறதுக்கு எவ்வளவு வினைப்படு பொருட்களை எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு நாலேஜ் நமக்கு கிடைக்கும். அதனால அந்த செயல்முறைகளை சீக்கிரமா நம்மளால செயல்படுத்த முடியும். இப்படி சொல்றேன், உங்களுக்கு புரியுதா பாருங்க. இப்போ வீட்டில் நம்ம அம்மா வந்து சமைக்கிறப்ப நம்ம வீட்டில் அஞ்சு பேர் இருக்காங்கன்னு வச்சுப்போம். அஞ்சு பேருக்கு ஒரு சாதம் வடிக்கணும், சாம்பார் வைக்கணும், குழம்பு வைக்கணும், ரசம் வைக்கணும், அப்பளம் பொரிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு அஞ்சு பேருக்கு எவ்வளோ செய்யணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். திடீர்னு கெஸ்ட் வந்துடுறாங்க, ஒரு ஆறு பேர் கூட வந்துடுறாங்கன்னு வச்சுப்போம். ஆறு பேர் வந்துடுறாங்க. அப்போ ஏற்கனவே வீட்டில் அஞ்சு பேர் இருக்கிறாங்க, இப்போ புதுசாக ஆறு பேர் கெஸ்ட்டாக வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு வீட்டிலே சாப்பாடு போட போகிறோம், அப்போ சமைக்கணும். அப்போ அம்மாவுக்கு தெரியும், கூடுதலாக ஆறு பேர் வந்துட்டாங்கன்னா எவ்வளவு அரிசி எடுத்து சாதம் வடிக்கணும், எவ்வளவு பருப்பு எடுத்து சாம்பார் வைக்கணும், எத்தனை அப்பளம் பொரிக்கணும். அப்போ வந்திருக்கிறவங்களுக்கு ஏற்ற மாதிரி அதை அதிகமாக்கிடுவாங்க. இல்லை வீட்டில இருந்து ரெண்டு பேர் வெளியூர் போயிட்டாங்கன்னா வெளியூர் போனவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த சமைக்கிற சாப்பாட்டோட அந்த பொருட்களோட அளவை குறைச்சிருவாங்க.
கிட்டத்தட்ட ஒரு வேதி வினையில இந்த மாதிரி வினைப்படு பொருட்கள், வினை விளை பொருட்கள் இவங்களோட அளவை தீர்மானிக்கிறதுக்கு ஒரு சமன்படுத்தப்பட்ட சமன்பாட்டில் இருக்கிற வேதி வினைக்கூறு விகிதம் நமக்கு யூஸ் ஆகுது. புரியுதா உங்களுக்கு? இதுக்கு நம்ம டெக்ஸ்ட் புக்ல கொடுத்துருக்கிற ஒரு வினையே நம்ம எடுத்துப்போம். சல்ஃபர் எஸ்னா சல்ஃபர், எஃப் டூனா ஃப்ளூரின், எஸ்எஃப் சிக்ஸ்னா சல்ஃபர் ஹெக்ஸாஃப்ளூரைடு. சல்ஃபரும் ஃப்ளூரினும் வினை புரிஞ்சு சல்ஃபர் ஹெக்ஸாஃப்ளூரைடை உருவாக்குற வினைக்கான சமன்பாடு இதுதான். இந்த சமன்பாட்டை பேலன்ஸ் பண்ணியாச்சு. பாருங்க, இந்த பக்கம் ஒரு எஸ், அந்த பக்கமும் ஒரு எஸ், இந்த பக்கம் ஆர்எஃப், அந்த பக்கமும் ஆர்எஃப். ஸோ ஈக்குவேஷன் பேலன்ஸ்டா இருக்கு. இந்த ஈக்குவேஷன்ல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, ஒரு மோல் சல்ஃபர் மூன்று மோல்கள் ஃப்ளூரினுடன் வினை புரிந்து ஒரு மோல் சல்ஃபர் ஹெக்ஸாஃப்ளூரைடை உருவாக்கும். ஒரு சமன்படுத்தப்பட்ட சமன்பாட்டிலிருந்து இதை புரிஞ்சுக்கிறோம். இப்போ இதை எப்படி அப்ளை பண்ணலாம்? இப்போ எனக்கு ஒரு மோல் எஸ்எஃப் சிக்ஸ் தான் கிடைக்கும். எனக்கு பத்து மோல் எஸ்எஃப் சிக்ஸ் வேணும். அப்போ நீங்கள் இதை எவ்வளோ எடுத்துப்பீங்க? இது பத்து மோல், இது பத்து மோல் வேணும்னா இதை ஒன்றை பத்தால பெருக்கிறோம். அப்போ இதை பத்தால பெருக்குனா பத்து மோல் சல்ஃபரும், இந்த மூணை பத்தால பெருக்குனா முப்பது மோல் ஃப்ளூரினும் வினை புரிஞ்சு எனக்கு பத்து மோல் எஸ்எஃப் சிக்ஸ் கிடைக்கும். கரெக்டா? இன்னும் புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம டெய்லி லைஃப்ல நடக்கிற ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். ஒரு கார் தயாரிக்கிற தொழிற்சாலை இருக்கு. அங்கே கார் தயாரிக்கப்படுது. காரை தயாரிக்கிறதுக்கு நிறைய பொருட்கள் தேவை. நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக ரெண்டே பொருளை மட்டும் கன்சிடர் பண்ண போகிறோம். ஒன்று டயரு, இன்னொன்று என்ஜின்னு. காரை தயாரிக்கிறதுக்கு இந்த ரெண்டு பொருளை மட்டும் நம்ம கன்சிடர் பண்ண போகிறோம். ஒரு காரை தயாரிக்கணும்னா எத்தனை டயர் வேணும்? எஸ், நாலு டயர் வேணும். எத்தனை என்ஜின் வேணும்? ஒரு என்ஜின் வேணும். அப்போ ஒரு காரை தயாரிக்கிறதுக்கு நாலு டயரும் ஒரு என்ஜினும் இருந்தா போதும். சப்போஸ் நான் முப்பது காரை தயாரிக்கணும்னா அப்போ இதை ஒன்று இன்ட்டு முப்பது, அப்போ எனக்கு முப்பது என்ஜின் வேணும். கரெக்டா? முன்னாங்கு பன்னெண்டு, நூற்றி இருபது டயர் வேணும். நூற்றி இருபது டயரும் முப்பது என்ஜினும் இருந்தா நான் முப்பது காரை தயாரிச்சிருவேனா இல்லையா? அப்போ நம்ம கையில் நூற்றி இருபது டயர் முப்பது என்ஜின் இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணிடலாம்? காராக மாற்றிடலாம். அப்போது நம்ம கிட்ட எந்த பொருளும் மிஞ்சி இருக்காது. நம்ம கிட்ட இருக்கிற நூற்றி இருபது டயரும் முப்பது என்ஜினும் எல்லாமே காராக மாறிடும். அப்போ இங்க வேதி வினைக்கூறு விகிதம், அதாவது டயர் என்ஜின் விகிதம் என்னது? ஃபோர் is to one. நாலு டயருக்கு ஒரு என்ஜின் வேணும். கரெக்டா? இந்த கார் தயாரிக்கிற தொழிற்சாலைக்கு சரியான அளவில் இந்த ரேஷியோவில் ஃபோர் is to one ரேஷியோவில் டயரையும் என்ஜினையும் கொடுக்கலனா ஃபார் எக்ஸாம்பிள், பன்னெண்டு டயர் கொடுத்துடுறாங்க, அஞ்சு என்ஜின் கொடுத்துடுறாங்க, காரை தயாரிக்க சொல்கிறாங்க. எத்தனை காரை நீங்கள் தயாரிப்பீங்க சொல்லுங்க பார்க்கலாம். அஞ்சு என்ஜின் இருக்கீங்க, ஆனால் ஒரு காருக்கு ஒரு என்ஜின் நாலு டயர். அப்போ அஞ்சு என்ஜின் இருக்குன்னா ஐநாங்கு இருபது டயர் இருந்தால் தான் நம்மளால் அஞ்சு காரை தயாரிக்க முடியும். அஞ்சு என்ஜின் இருக்கு, ஆனால் அஞ்சு காரை தயாரிக்க முடியல. காரணம் டயர் பத்தலை. சரி, டயர் எத்தனை இருக்கு? பன்னெண்டு டயர் இருக்கு. ஒரு கார் தயாரிக்க நாலு டயர்னா பன்னெண்டு டயரை வச்சுட்டு எத்தனை கார் தயாரிக்கலாம்? மூணு கார். மூணு காருக்கு எத்தனை என்ஜின் தேவைப்படும்? மூணு என்ஜின் தான் தேவைப்படும். மூணு என்ஜின் இருக்குல்ல, அப்போது இங்கே எத்தனை கார் தான் நம்மளால் தயாரிக்க முடியும்? மூணு கார் தான் தயாரிக்க முடியும். முன்னாங்கு பன்னெண்டு டயரும் யூஸ் ஆகிடும். என்ஜினில் மூணு என்ஜினை காருக்கு பொருத்திடுவோம். அப்போ மிச்சம் எத்தனை என்ஜின் இருக்கும்? ரெண்டு என்ஜின் அதிகமாக இருக்கும். அப்போது இங்கே இருக்கிற டயர் தான் இத்தனை காரை தான் உருவாக்க முடியும்னு ஃபிக்ஸ் பண்ணுது, கட்டுப்படுத்துது. அதனால கார் உருவாதலை கட்டுப்படுத்தும் காரணி இந்த டயர். இப்போ மூணு என்ஜின் தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், மீதி ரெண்டு என்ஜின் சும்மா பாக்கி இருக்கு. அப்போ எக்ஸஸாக அதிகப்படியாக எஞ்சியுள்ள காரணி அல்லது மிகுதியான வினைப்பொருள் யாரு? ரெண்டு என்ஜின். இந்த பிரின்சிபலை அப்படியே கொண்டு போய் வேதி வினைகளுக்கு நம்ம அப்ளை பண்ணுறோம். இப்போ தான் நம்ம சல்ஃபர் எக்ஸாஃப்ளூரைடு உருவாதலை பார்த்தோம், அந்த வினைக்கே நம்ம அப்ளை பண்ணுவோம். இப்போ சல்ஃபரும் ஃப்ளூரினும் வினை புரிஞ்சு சல்ஃபர் எக்ஸாஃப்ளூரைடு உருவாகிற வினைக்கான சமன்படுத்தப்பட்ட சமன்பாடு இது. அப்போ இங்கே இருக்கிற ரேஷியோ என்னது? சல்ஃபர் வந்து ஒரு மோல், ஃப்ளூரின் வந்து மூணு மோல், சல்ஃபர் எக்ஸாஃப்ளூரைடு வந்து ஒரு மோல். பேலன்ஸ்டு ஈக்குவேஷன் படி வேதி வினைக்கூறு விகித அடிப்படையினாலே அதான் சமன்படுத்தப்பட்ட சமன்பாட்டின் படி. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா மூணு மோல் சல்ஃபரையும் பன்னெண்டு மோல் ஃப்ளூரினையும் நமக்கு கொடுக்குறாங்க. அப்போ இவங்கள தான் இவங்கள தான் வினை புரிய அனுமதிக்கிறோம். இப்போ சல்ஃபர் எத்தனை மோலு? மூணு மோல். ஃப்ளூரின் எத்தனை மோல்? பன்னெண்டு மோல். இதை ரெண்டுத்தையும் கலந்து வச்சு வினையை நிகழ்த்துறோம். அப்போ இந்த மூணு மோல்களும் பன்னெண்டு மோல்கள் கூட வினை புரிஞ்சிருமா அப்படின்னு பார்த்தா கட்டாயமாக வினை புரியாது. இந்த வே வேதி வினைக்கூறு விகித அடிப்படையில் மட்டும்தான் வினை புரியும்.
சல்ஃபர் ஒரு மோல்னா ஃப்ளூரின் மூணு மோல். இப்போ சல்ஃபர் மூணு மோல் இருக்கு, அப்போ ஃப்ளூரின் எத்தனை இருக்கணும்? மும்மூணு ஒன்பது மோல். அப்போ இது மூணு மோல் இருக்குன்னா, மூணு மோல் வினை புரியணும்னா அது ஒன்பது மோல்கள் ஃப்ளூரின் கூட வினை புரியும். காரணம், ஒரு மோல் சல்ஃபர் மூணு மோல் ஃப்ளூரினோட வினை புரியுதுன்னா மூணு மோல் சல்ஃபர் ஒன்பது மோல்கள் ஃப்ளூரினோட தானே வினை புரியணும். அப்போ எவ்வளவு வினை விளை பொருள் உருவாகும் சல்ஃபர் ஹெக்ஸாஃப்ளூரைட்? பாருங்க, இது ஒன்றுனா இதுவும் ஒன்று தான். அப்போ இது மூணு வினை புரியுதுன்னா இது மூணு உருவாயிருக்கும். எல்லாம் மோல்கள். சரியா? இப்போ இந்த இடத்துல நீங்கள் நல்லா கவனிக்கணும். மூணு மோல் சல்ஃபரும் பன்னெண்டு மோல் ஃப்ளூரினும் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. மூணு மோல் சல்ஃபர் கொடுத்தாங்க, மூணு மோல் சல்ஃபரும் வினை புரிஞ்சிச்சு. அப்போது சல்ஃபர் மிச்சம் இல்லை. பன்னெண்டு மோல் ஃப்ளூரின் கொடுத்துருக்குறாங்க, ஒன்பது மோல் தான் வினை புரிஞ்சிச்சு. அப்போ மிச்சம் மூணு மோல் ஃப்ளூரின் இருக்குது. அப்போது வினையும் நடந்துடுச்சு. வி வேதி வினைக்கூறு விகித அடிப்படையில் நடந்துடுச்சு. நடந்த பின்னும் மூன்று மோல்கள் ஃப்ளூரின் அதிகமாக இருக்குது. இப்போ இவர் தானே அதிகமாக இருக்கிறாரு. அப்போ இவரு தான் மிகுதியான வினைப்பொருள். யாரு மிகுதியான வினைப்பொருள்? யாரு? ஃப்ளூரின். வினைப்பொருள்னா வினை படுபொருளை தான் வினைப்பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ யாரு மிச்சமே இல்லை? சல்ஃபர். மூணு மோல் சல்ஃபர் எடுத்துக்கிட்டோம், மூணு போல் மூணு மோல் சல்ஃபரும் வினை புரிஞ்சிச்சு. அப்போ இதுதான் என்னது? வினை கட்டுப்பாட்டு காரணி. யாரு? சல்ஃபர். புரியுதா உங்களுக்கு? இது சல்ஃபர், இது ஃப்ளூரின். அப்போ வினை கட்டுப்பாட்டு காரணி மிச்சமே இருக்காது, எல்லாமே வினை புரிஞ்சிரும். மிகுதியான வினைப்பொருள்னா மிச்சம் இருக்கும். அப்போ இந்த எல்லா வினைப்படு பொருட்களும் வினை புரியறது, மிச்சம் இருக்கிறது, இதெல்லாம் எப்போ நடக்கும்? வேதி வினைக்கூறு விகித அடிப்படையில் அமையாத அளவினை கொண்ட வினைப்படு பொருட்களை நிகழ்த்தும் போது தான். அதாவது கரெக்ட் ரேஷியோவில் இல்லாமல் ரேண்டமாக வினைப்படு பொருட்களை எடுத்துக்கிறப்ப தான் இந்த நிலைமை இருக்கும். எந்த வினைப்படு பொருள் முதலில் முழுவதும் வினைப்படுகிறதோ அந்த வினைப்படு பொருளை சார்ந்து அமையும். இந்த வினைப்படு பொருள் வினை தொடர்ந்து நிகழ்வதை கட்டுப்படுத்துகிறது. இது வினை கட்டுப்பாட்டு காரணி என அழைக்கப்படுகிறது. புரியுதா? மற்ற வினைப்பொருட்கள் வி மிகுதியான வினைப்பொருட்கள் என அழைக்கப்படுகின்றன.